வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோ வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஒரு போஸ்டோக் ஆட்டோ தான். ஒரு first owner auto, A V Q number, original வளங்கள், ஒரிஜினல் பெயிண்டுகள், ஒரிஜினல் பொடி வளங்களோடையே இருக்குது. கூடெல்லாம் அடிச்சிருக்கு, க்ளீனான முறையில் அடிச்சிருக்குன்னா பாருங்க. கூட்டு வளங்கள், பெயிண்ட் வளங்கள் எல்லாம் ஒரிஜினலாகவே இருக்குது. டயர் எக்ஸ்ட்ரா வீல் கொண்டு நாலு டயர்களும் புது டயர்களே இருக்குது. அடுத்த ஆட்டோ வந்து எப்படி வச்சிருக்கணுமோ அப்படி க்ளீனான முறையில் வச்சிருக்கணும். இந்த ஆட்டோ வந்து தற்சமயம் ஒரு குறைஞ்ச விலைக்கு தான் விற்பனைக்காக வந்திருக்கு. பாருங்க, டெண்டுகள் இதுகள் நீங்கள் எடுத்து எந்த ஒரு வேலையும் செய்ய தேவையில்லை. நூற்றுக்கு நூறு வீதம் ஒரு கம்பெனி வளங்களோடையே இருக்குது. அதாவது எப்படி கம்பெனியால் வருமோ அப்படி இன்ஜினுகள் இதுகள் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஓனர் க்ளீனான முறையில் தான் இருக்குது. பாருங்க, ஒரிஜினல் பேர், பெயிண்டுகள், ஏவி கியூ நம்பர். உங்களுக்கு தெரியும், இப்போ இந்த ஆட்டோக்கள் எல்லாம் இப்போ வர்ற புது ஆட்டோக்களை விட இந்த ஆட்டோக்களுக்கு எல்லாம் கொஞ்சம் மார்க்கெட் அதிகமாக தான் போய் கொண்டிருக்கு இப்போ தற்சமயம். போஸ்டோக்கில் இது டபுள் பிளக்கில் வந்த ஆட்டோக்கள், கார்பரேட்டர் மாடல், இப்போ வர இன்செக்ஷன் மாடல்கள் எல்லாம் மாறிக்கொண்டிருக்கு. இது நூற்றுக்கு நூறு வீதம் எல்லாம் செய்திருக்கு ஆட்டோ. பாருங்க, உள்ளுக்கெல்லாம் பட்டன் சீட்டுகள், உள்ளுக்கெல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. எந்த ஒரு குறையும் சொல்ல இல்லாத சீட் வளங்களை பாருங்க. அதை விட ஒரிஜினல் கிலோமீட்டர் தான் இருக்குது, எழுபத்தி மூவாயிரம் கிலோமீட்டர். ஏன்னா உங்களுக்கு சில பேர் இப்படியான ஆட்டோக்களை சுற்றி போட்டு இருபதனாயிரம் முப்பதனாயிரம் என்று சொல்லுவீங்கன்னா, இது வந்து ஒரிஜினல் கிலோமீட்டரோடையே இருக்குது. சேசி நம்பர்கள் இதில் இருக்குது. கீழ் தட்டுகள் எல்லாம் நீட்டான முறையில் இருக்குது. உங்கள் ஒரு பதினஞ்சோ பதினஞ்சு அப்படி ஒன்றும் இல்லை, பாவனை குறைஞ்ச மாதிரி தான் இருக்குது. உள்பக்கங்களும் நீட்டாக இருக்குது. கூடெல்லாம் க்ளீனான முறையில் அடிச்சிருக்கு. நம்ம அதாவது இப்பத்திய யாழ்ப்பாணத்து மாடலில் அடிச்சிருக்கு. கூ கூடு வந்து பேட்டரி வந்து புது பேட்டரி போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கு. நம்ம பேட்டரி வந்து புது பேட்டரி, மற்ற டயர்கள் எல்லாம் புது டயர்கள்லாம் இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க டயர்கள். அதாவது பொடியில் வந்து ஒரு கீறல் கீறல் எதுவுமே இல்லை. ஒரிஜினல் பொடி, ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது.
கூடுதலாக இறக்குமதிக்கு பிறகு இந்த ஆட்டோக்களுக்கு கொஞ்சம் டிமாண்ட் அதிகமாகி கொண்டு போயிருக்கு. கூடுதலாக இந்த ஆட்டோக்கள் இப்படியான இந்த டபுள் பிளாக் ஆட்டோக்கள் இப்போ விற்பனை வந்து செகண்ட் மார்க்கெட் கூடுதலாக இருக்குது, கேள்வி அதிகமாக இருக்குது. இது உங்களுக்கு குறைஞ்ச விலைக்கு ஒரு ஓனர்கிட்டே நிற்குது யாழ்ப்பாணத்தில். நான் ஓனர்கிட்ட நம்பரை என் டிஸ்பிளேயில் போடுவேன், இடத்தையும் சொல்லுவேன். யாழ்ப்பாணத்தில் இது வாங்குறவைக்கு ஒரு நல்ல ஒரு பாவனையாக இருக்கும். புதுசாக ஆட்டோ வாங்குற வேலைக்கு இது வந்து ஆட்டோ பொருந்தக்கூடியதாக இருக்குது. ஏனென்றால் நூற்றுக்கு நூறு நல்லா இருக்குது. அதை விட இன்ஜினையும் பார்ப்போம். குறை சொல்கிற மாதிரி இல்லை இன்ஜின். பாருங்கள், எல்லாம் நீட்டாக இருக்குது. கார்பரேட்டர், இன்ஜின் மூடிகள் எல் எதையும் கை வைக்கல, ஒரிஜினலாகவே இருக்குது எல்லாம். கூடுதலாக இந்த மவுண்டுகளை பார்க்கறது உங்களுக்கு தெரியும், ஒரிஜினல் வளமாக இருக்குது. இந்த பின் மூடிகளை பாருங்கள். பொடி வந்து ஒரு கீறல் இல்லை, நல்ல பாவனையில் ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர் பாவனையில் இருந்த ஆட்டோ, அவ்வளோதான் சொல்ல முடியும். உங்களுக்கு தெரியும், எந்த வாகனம் இருந்தாலும் ஒரு ஓனர் ஃபர்ஸ்ட் ஓனரில் இருந்தால் அது வந்து க்ளீனான தான் இருக்கும். இந்த ஆட்டோக்கு லீசிங் வசதி செய்ய வேணுமென்றால் இவர் ஓனரே தான் செய்து தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் நீங்கள் எங்கே இருந்திருந்தாலும் வந்தால் உங்களுக்கு ஒரு நாளில் ஒரு கொஞ்ச நேரத்தில் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் லீசிங் வசதி செய்து நீங்கள் முற்பணத்தோடு வந்தால் எடுத்துக்கொண்டு போகலாம். இதில் இருக்கிறதுனா ஒரிஜினல் கண்ணாடி. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான் பதினஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய். லீசிங் வசதியும் இங்கே ஓனர் செய்து தரக்கூடியதாக இருக்குது. விரும்பின ஆட்கள் ஓனர்கிட்ட நம்பரோட எடுத்து தொடர்பு கொள்ளுங்க. நான் ஓனர்கிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போட்டிருக்கிறேன். இது யாழ்ப்பாணம் கச்சேரி அடியில் இந்த ஆட்டோ விற்பனைக்காக இருக்குது. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.